குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் பரம்பரை ஜோதிடர் திருமதி பிரேமலதா தமிழ்மணி, சிவசக்தி ஜோதிட நிலையம், ஜேடர்பாளையம். உங்கள் அனைவருக்கும் எனது இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்று இந்த வீடியோவில் நாம் மகர ராசி அன்பர்களுக்கு பிறக்கவிருக்கும் புது வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எப்படி இருக்கும், யோகம் தரும் ஆண்டாக அமையுமா என்று தெளிவாக காணவுள்ளோம். ஆகையால் வீடியோவை ஸ்கிப் செய்யாமல் கடைசி வரை பார்க்கவும். அதற்கு முன் துல்லியமான ஜோதிட பலன்கள் அறிய, முழு வாழ்க்கை பலன்களுடன் கூடிய பாரம்பரிய முறைப்படி கைப்பட எழுதிய ஜாதகம் பெற, திருமண பொருத்தம் பார்க்க, நல்ல நாள் நல்ல நேரம் குறிக்க, நட்சத்திர எழுத்து அல்லது எண் கணிதம் அடிப்படையில் பெயர் வைக்க, மேலும் ஜோதிடம் தொடர்பான அனைத்து தகவல்களுக்கும் ஸ்கிரீனில் தெரியும் மொபைல் நம்பருக்கு ஒரே ஒரு ஃபோன் கால் அல்லது வாட்ஸ்அப் மெசேஜ் செய்தால் போதுமானது. உங்கள் பிரச்சனைகள் அனைத்திற்கும் ஜோதிட ரீதியான தீர்வு பெற இனி எங்கும் செல்ல வேண்டியதில்லை. உங்கள் வீட்டிலிருந்தபடியே தொலைபேசி மூலமாக சிவசக்தி ஜோதிட நிலையத்தை அணுகவும். குறைந்த கட்டணத்தில் நிறைந்த சேவை வழங்கப்படும். சரி, இனி தலைப்பிற்குள் வரலாம். மகர ராசி அன்பர்களே, பிறக்கவிருக்கும் புது வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து யோகம் தரும் ஆண்டாக அமையுமா? பார்க்கலாம் வாங்க. மகர ராசி அன்பர்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தொடக்கத்தில் உங்கள் ராசிக்கு இரண்டில் சனி, மூன்றில் ராகு, ஐந்தில் குரு மற்றும் ஒன்பதில் கேது உள்ளனர். சனி பகவான் உங்கள் ராசிக்கு இரண்டில் பாத சனியாக இருந்து பல தொல்லைகளை தருவார். குடும்பத்தில் குழப்பம், பிரச்சனை, தனவரவில் தொல்லை, மாணவர்களுக்கு படிப்பில் சிக்கல்கள் ஆகியவை ஏற்படுத்துவார். பேசும்போது கவனமாக பேசவும். எனினும் சனி பகவான் இருபத்தி ஒன்பது மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று உங்கள் ராசிக்கு இரண்டிலிருந்து உங்கள் ராசிக்கு மூன்றாம் வீடான மீனத்திற்கு பெயர்ச்சியாகிறார். இதுவரை ஏழரை ஆண்டு காலமாக ஏழரை சனியின் பிடியில் சிக்கி தவித்த உங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மார்ச் மாதத்திற்கு மேல் சனியின் பிடியிலிருந்து விடுதலை கிடைக்கப் போகிறது. இதனால் மகர ராசியினர் பெறும் பலன்கள் குறித்து சனியின் பிடியிலிருந்து விடுதலை, வெற்றி வாகை சூடும் மகரம் எனும் தலைப்பில் ஒரு வீடியோ நமது சேனலில் ஏற்கனவே போடப்பட்டுள்ளது. அதையும் பார்த்து பயன்பெறவும். அடுத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாதம் பதினான்காம் தேதி குரு பகவான் உங்கள் ராசிக்கு ஐந்திலிருந்து ஆறாம் இடமான மிதுனத்திற்கு பெயர்ச்சியாகிறார். அடுத்து அதே மே மாதம் இருபதாம் தேதி ராகு உங்கள் ராசிக்கு மூன்றிலிருந்து இரண்டிற்கும் கேது உங்கள் ராசிக்கு ஒன்பதிலிருந்து எட்டிற்கும் பெயர்ச்சியாக உள்ளனர்.
மற்ற கிரகங்கள் எப்படி இருந்தாலும் ஏழரை சனியின் பிடியிலிருந்து தப்பித்ததே மிகப்பெரிய மன நிம்மதிதான். மூன்றில் உள்ள சனி உங்களுக்கு அனைத்து வித நன்மையையும் தருவார். வெற்றி நிச்சயம். எனினும் இரண்டில் ராகு, ஆறில் குரு, எட்டில் கேது ஆகியோர் இருப்பது அவ்வளவு சிறப்பல்ல. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மகர ராசி அன்பர்களுக்கு யோகமான ஆண்டாக அமைய சனிக்கிழமை தோறும் சிவபெருமானை வணங்கி வரவும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் ஒரு லைக் செய்யவும். நீங்கள் பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்பும் நபர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் செய்யவும். இந்த வீடியோ தொடர்பான உங்களது கருத்துக்களை கமெண்ட் செய்யவும். மறக்காமல் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். கடவுளின் அருளால் அனைத்தும் நன்மையாகவே அமைய சிவசக்தி ஜோதிட நிலையத்தின் வாழ்த்துக்கள். சுபம்.